ரொம்ப ரொம்ப சூப்பராக ரிசல்ட் இருக்கும். என்னுடைய ஒயிட் ஹேரில் இந்த டை ஆயிலை நான் அப்ளை பண்ணிவிட்டு உங்கள்கிட்ட காட்டியிருக்கேன் பாருங்கள், எந்த அளவுக்கு பிளாக்காக சேஞ்ச் ஆகிருக்குன்னு. இன்றைக்கி நம்ம சூப்பரான ஒரு ஹேர் டை ஆயில் தாங்க ரெடி பண்ணியிருக்கோம். இந்த டை ஆயிலை நீங்கள் ஹேரில் அப்ளை பண்ணிங்கன்னா உங்கள் முடி உடனே நல்லா கரு கருன்னு மாறிடும். அது மட்டும் இல்லை, ரெண்டே ரெண்டு பொருளை மட்டும்தான் இதில் வந்து பயன்படுத்தி இந்த டை ஆயில் நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். சூப்பராக ரிசல்ட் தரும். கண்டிப்பாக வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துட்டு இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். உங்களுக்கு வந்து உங்கள் வெள்ளை முடி எல்லாம் நல்லா கருமையாக மாறுறதுக்கு நல்லா ஹெல்ப் பண்ணும். இப்போ வாங்க இந்த ஹேர் டை ஆயிலை நம்ம எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறது அப்படின்றத வீடியோக்குள்ளே போய் பார்த்துட்டு வந்துடலாம்.
இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான ஆயிலை வச்சு ஒரு சூப்பரான ஹேர் டை தாங்க ரெடி பண்ண போகிறோம். இந்த ஆயில் வந்து நம்ம முடியை நல்லா கருமையாக மாற்றி கொடுக்கும். இது என்ன ஆயில் அப்படின்னா கடுகு ஆயில் தாங்க நம்ம எடுத்திருக்கோம். இந்த ஆயில் கூட ரெண்டு பொருளை மட்டும் நம்ம மிக்ஸ் பண்ணி ஹேரில் அப்ளை பண்ண போகிறோம். அதை எப்படி மிக்ஸ் பண்ணுறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். ரொம்ப ரொம்ப சூப்பராக ரிசல்ட் கிடைக்கும். இன்ஸ்டன்ட் ஹேர் டையாகவும் இதை நீங்கள் பயன்படுத்தலாம். நேச்சுரலாக உங்கள் முடியை வந்து நல்லா கரு கருன்னு மாற்றி கொடுக்கறதுக்கு செம்மையாக ஹெல்ப் பண்ணும். வாங்க இதை எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறது அப்படின்றத நம்ம பார்க்கலாம். இப்போ நம்ம இந்த ஹேர் டை ரெடி பண்ணுறதுக்கு இந்த கடுகு ஆயிலை வந்து ஒரு பத்து எம்எல் மட்டும் எடுத்துக்கிறேன். இந்த அளவுக்கு நம்ம ரெடி பண்ணாலே போதும். உங்களுக்கு அதிகமாக ரெடி பண்ணணும் அப்படின்னா கொஞ்சம் அதிகமாக ஆயில் எடுத்துக்கோங்க. நான் ஃபஸ்ட்டு இந்த அளவுக்கு நான் உங்களுக்கு செஞ்சு காட்டுறேன். இதே மாதிரி நீங்களும் ப்ரிப்பேர் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்கும் கண்டிப்பாக. அப்படி கிடைச்சிதுன்னா நீங்கள் வந்து இதை ரெகுலராக ஃபாலோ பண்ணுங்கள், கண்டிப்பாக ரிசல்ட் கிடைக்குங்க. ஒரு சூப்பரான ஹேர் டை தான் நம்ம ரெடி பண்ண போகிறோம். நூற்றுக்கு நூறு சதவீதம் உங்களுக்கு ரிசல்ட் கிடைக்குங்க. அந்த மாதிரி ஒரு ஹேர் டை தான் இன்றைக்கி நம்ம ப்ரிப்பேர் பண்ண போகிறது. இப்போ அதுக்கு வந்து நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணி விட்டுட்டு ஒரு தோசைக்கல் தான் இதுக்கு வந்து நான் பயன்படுத்தியிருக்கேன். நிறைய பேர் கடாய், இரும்பு கடாய் இல்லாதவங்க இந்த மாதிரி இந்த மெத்தடில் நீங்கள் ரெடி பண்ணுங்கள். நார்மலாக நம்ம வீட்டில் தோசை ஊற்றுவோம் பார்த்தீங்களா, அந்த தோசைக்கல் எடுத்துக்கோங்க. கொஞ்சம் நல்லா சூடாகட்டும். சூடானதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருக்க இந்த கடுகு ஆயிலை வந்து இதில் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இது கூட வந்து நம்ம ரெண்டு பொருள் ஆட் பண்ண போகிறோம்னு சொல்லியிருந்தோம்ல, அதில் ஃபர்ஸ்ட் நம்ம ஆட் பண்ண போகிறது டீ தூள். இந்த மாதிரி நார்மல் டீ தூளாக எடுத்துக்கோங்க. ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நான் டீ தூள் ஆட் பண்ணிக்கிட்டேன். பெரிய ஸ்பூனாக இருந்தால் நீங்கள் ஒரு ஸ்பூன் மட்டும் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ சிம்மில் வச்சுக்கலாம் நம்ம.
இந்த டீ தூள் வந்து நல்லா ஃப்ரை ஆகணும். அதுக்கு அப்புறமேட்டு தான் நம்ம இன்னொரு இன்க்ரீடியன்ட் வந்து ஆட் பண்ணுங்க. லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க, கரிஞ்சிடக்கூடாது. நல்லா வந்து இந்த டீ தூள் வந்து கருகாமல் கலர் வந்து சேஞ்ச் ஆகி வரும். அதேமாரி இந்த டீ தூளில் இருக்க டிகாஷன் வந்து இந்த ஆயிலில் நல்லா இறங்கும். இது கூட நம்ம இன்னொரு பொருளை ஆட் பண்ணிக்கலாம். இப்போ ஓரளவுக்கு டீ தூள் பாருங்கள், நல்ல டிகாஷன் இதில் இறங்கியிருக்கு. கலர் நல்லா சேஞ்ச் ஆகிருக்கு பாருங்கள். இது கூட நம்ம ஆட் பண்ண போகிறது என்ன அப்படின்னா, நம்ம வந்து கருஞ்சீரகம் தான் ஆட் பண்ண போகிறோம். இந்த மாதிரி கருஞ்சீரகத்தை நீங்கள் முழுசாக ஆட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு எஃபெக்ட் பத்தாது. அதனால் இந்த கருஞ்சீரகத்தை நல்லா வறுத்துட்டு நான் பொடி பண்ணி வச்சுருக்கேன். அந்த பொடியை வந்து ஆட் பண்ணிக்கலாம். அந்த கருஞ்சீரக பொடியை வந்து நான் டீ தூள் எவ்வளோ ஆட் பண்ணணும் அதே அளவுக்கு நான் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ ரெண்டையும் நல்லா கலந்து விட்டுடலாம். இந்த டீ தூள் டிகாஷனோட நமக்கு வந்து இந்த கருஞ்சீரக பொடியும் சேரும் பொழுது சூப்பராக நம்ம முடியை வந்து நல்லா கருகருன்னு மாற்றி கொடுக்குங்க. வளர்கிற முடியெல்லாம் உங்களுக்கு நல்லா கருகருன்னு வளரும். அந்த அளவுக்கு நல்லா வந்து சேஞ்ச் பண்ணி கொடுக்கும். நல்ல ரிசல்ட் இருக்கும் உங்களுக்கு. கண்டிப்பாக நீங்கள் இரும்பு கடாயில் நீங்கள் இதை வந்து ரெடி பண்ணுங்கள், வேறு எதுலேயும் ரெடி பண்ண வேண்டாம். நீங்கள் கையில் தொட்டாலே உங்கள் கையிலேருந்து போகாது, அந்த அளவுக்கு நல்லாவே பிடிக்கும் இது. எந்த அளவுக்கு பாருங்கள், நல்ல ஒரு பிளாக் கலருக்கு வந்திருக்கு. நீங்கள் வந்து கருஞ்சீரகத்தை முழுசாக ஆட் பண்ணாமல் இந்த மாதிரி நல்லா வறுத்துட்டு பொடி பண்ணி போட்டிங்கன்னா நல்லா சூப்பராக ரிசல்ட் நமக்கு கிடைக்கும். எப்படி இருக்குது பாருங்கள், இந்த ஸ்பூன்லேயே உங்களுக்கு நல்ல ஒரு கலர் பிடிக்குது பாருங்கள்.
ஒரு டைம் நீங்கள் உங்கள் முடியில் அப்ளை பண்ணாலே போதுங்க, உங்கள் டோட்டல் வெள்ளை முடி நல்லாவே கலர் மாறிடும். ஏன்னா அந்தளவுக்கு இதில் வந்து டிகாஷனோட, அதாவது டீ தூளோட டிகாஷன் நல்லா இறங்கியிருக்கும் இந்த கடுகு ஆயிலோட. இதில் சேர்த்துருக்கிறது எல்லாமே நம்ம முடிக்கு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான பொருள் தான் ஆட் பண்ணியிருக்கோம். அதேமாரி முடியை நல்லா கருமையாக மாற்றி தரத்துக்கான பொருள்கள் தான் எல்லாமே. இப்போ நம்ம ஸ்டவ்வை சுவிட்ச் ஆஃப் பண்ணிடலாம். நல்லா வந்து கலர் சேஞ்ச் ஆகி நல்லா கொதிச்சிருச்சு. இதுக்கு மேலே விட்டோம்னா கரிஞ்சிரும். கரியாமல் இதை வந்து ரெடி பண்ணணும். நீங்கள் லோ ஃப்ளேமில் தான் கண்டிப்பாக இதை வந்து ரெடி பண்ணணும். இப்போ இது வந்து ஆறட்டும், இரும்பு கடாயிலே இருக்கட்டும். இது நல்லா ஆறுனதுக்கு அப்புறமேட்டு நம்ம பார்க்கலாம். இப்போ நல்லா ஆறிடுச்சு. இப்போ நம்ம இதை வந்து அப்படியே எடுத்து யூஸ் பண்ண முடியாது. இதை வந்து ஃபில்ட்ரு பண்ணிக்கலாம். இந்த மாதிரி பவுல் ஒன்று எடுத்துக்கலாம். எடுத்து நம்ம அப்படியே கீழே வச்சிடலாம். ஒரு குட்டி ஃபில்ட்ரு ஒன்று வச்சுக்கலாம். ஃபில்டரில் நீங்கள் இதுக்கு மேலே ஒரு கிளாத் போட்டு கூட நீங்கள் வடிகட்டிக்கலாம். அப்போ நல்லா பியூராக நமக்கு ஃபில்டராகி வரும். எந்த அளவுக்கு நமக்கு பிளாக்காக கிடச்சிருக்கு பாருங்கள். நம்ம டீ தூள் சேர்த்துருக்கிறதுனால இந்த அளவுக்கு நமக்கு கொஞ்சமாக அந்த டீ தூள் மட்டும் இருக்கும். நல்லா இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணி விட்டிங்கன்னா எல்லாம் வடிஞ்சிரும். சூப்பராக உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகுங்க. இப்போ இதை அப்படியே விட்டுடலாம்.
எந்த அளவுக்கு ஆயில் இருக்குது பாருங்கள். செம்மையாக ஒரு பிளாக் கலர் கிடச்சிருக்கு பாருங்கள். எப்படி இருக்குது பாருங்கள். உங்கள் முடியில் அப்படியே அப்ளை பண்ணிங்கன்னா நல்லா பிளாக்காக சேஞ்ச் ஆயிரும். இன்ஸ்டண்ட்டாக நல்லா பிளாக்காக மாற்றிடும் உங்கள் முடியை. இப்போ இந்த ஆயிலை வந்து நான் இன்னொரு பவுலில் உங்களுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி காட்டுறேன். எப்படி இருக்குது பாருங்கள் கன்சிஸ்டன்சி பாருங்கள். கிண்ணத்துலேயே அந்தளவுக்கு பிடிச்சிருக்கு பாருங்கள். நீங்கள் இந்த மாதிரி ஒரு டை வந்து ப்ரிப்பேர் பண்ணியிருக்கவே மாட்டீங்க. அவ்வளோ அருமையாக நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். ரொம்ப சிம்பிளாக ரெடி பண்ணியிருக்கோம். ஆனால் நல்ல ரிசல்ட் உங்களுக்கு நூற்றுக்கு இரநூறு சதவீதம் இந்த ரிசல்ட் வந்து உங்களுக்கு கிடைக்குங்க. உங்கள் முடியை அந்த அளவுக்கு பிளாக்காக சேஞ்ச் ஆக்கிரும். நீங்கள் இதை யூஸ் பண்ணிங்கன்னா ஒரு வாரத்தில் உங்களுக்கு வெள்ளை முடியே இருக்காதுங்க. வளர்கிற முடி கூட வேர்லேருந்து நல்லா கருமையாக வளர அவ்வளோ ஹெல்ப் பண்ணும். அதேமாதிரி இன்ஸ்டன்ட் ஹேர் டையாக நீங்கள் உடனே இதை யூஸ் பண்ணலாம். இப்போ நான் உங்களுக்கு என்னுடைய ஹேரில் நான் அப்ளை பண்ணி காட்டுறேன். எந்த அளவுக்கு என்னுடைய ஒயிட் முடியெல்லாம் பிளாக்காக சேஞ்ச் ஆகுதுன்னு பாருங்கள். இப்போ வாங்க இதை என்னுடைய ஹேரில் அப்ளை பண்ணலாம்.
இந்த டையை வந்து என்னுடைய ஹேரில் நான் அப்ளை பண்ணி காட்ட போகிறேன். பாருங்கள் எனக்கு எவ்வளோ ஒயிட் ஹேர் இருக்குது அப்படின்ட்டு தெரியுதுங்களா? இங்கெல்லாம் இருக்குது பாருங்கள். இங்கெல்லாம் நிறையவே இருக்குது ஒயிட் ஹேர். இதோ இங்கே இருக்குது, அது உச்சியிலே இருக்கும். தெரியுதுங்களா? நல்லாவே தெரியும். ஃபஸ்ட்டு நம்ம வந்து மேலே அப்ளை பண்ணிக்கலாம் உச்சியில். நான் அப்ளை பண்ணுறதுக்கு வந்து இந்த மாதிரி ஒரு ப்ரஷ் எடுத்துக்கிட்டேன். இந்த மாதிரி வேஸ்ட் ப்ரஷ் இருக்கலாம், பல்லு விளக்குற ப்ரஷ், அந்த ப்ரஷ் தான் எடுத்துக்கோங்க. இப்போ நான் வந்து இந்த ஆயிலை வந்து கொஞ்சமாக எடுத்துக்கிறேன், நிறைய எடுக்க வேண்டாம். இது ஆயிலில் டை மாதிரி தான் நமக்கு யூஸ் ஆகும். கொஞ்சமாக நான் எடுத்துக்கிறேன், அதிகம் எடுத்துக்கல. பாருங்க, கொஞ்சமாக தான் எடுத்திருக்கேன். இப்போ நான் இதில் நல்லா அந்த ப்ரஷ்ஷில் தொட்டுக்கிறேன். தொட்டுட்டு நமக்கு எங்கெங்கெல்லாம் நரைமுடிகள் இருக்கோ அந்த இடத்துல அதை அப்ளை பண்ணி விட்டுக்கலாம். இங்கே பாருங்க எப்படி தொட்டுக்கிட்டு கொஞ்சம் லைட்டாக நீங்கள் டச்சப் பண்ணி விட்டால் போதும், அதிகம்லாம் தேய்க்கணுன்ற அவசியமே இல்லை. அங்கே பாருங்கள் வெள்ளை முடி எங்கெங்கெல்லாம் இருக்கும் நான் உச்சியில் நல்லா தேய்ச்சி விட்டுக்கிறேன். நல்லா இந்த மாதிரி அப்ளை பண்ணி விட்டுக்கோங்க. பெரும்பாலும் நமக்கு இந்த பகடில் தான் தெரியும் வெள்ளை முடி. இந்த மாதிரி நல்லா அப்ளை பண்ணி விட்டுக்கோங்க.
எப்படி நல்லா பிளாக்காக மாறிடுச்சு பாருங்கள். நரை முடிகளே உங்களுக்கு தெரியாது, அந்தளவுக்கு நல்லா பிளாக்காக மாறிடும். அதேமாரி முன்பகுதியில் நீங்கள் நார்மலாக உங்கள் ஹேரில் ஆயில் வச்சது மாதிரியே தான் இருக்கும். எந்த அளவுக்கு பிளாக்காக இருக்குது. இதை நீங்கள் ஆயில் மாதிரி உங்கள் ஹேரில் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். எந்த அளவுக்கு கருகருன்னு இருக்கு பாருங்க. நம்ம முடி வெள்ளை முடியே தெரியாது உங்களுக்கு, அந்த அளவுக்கு நல்லா சேஞ்ச் ஆயிரும். நல்லா பளபளன்னு இருக்கும் உங்கள் முடி. நீங்கள் இந்த ஆயில் ஹேர் டையை அப்ளை பண்ணாலே இந்த மாதிரி தான் இருக்கும். நீங்கள் ஃபுல்லாக அந்த மாதிரி அப்ளை பண்ணிட்டு கூட நீங்கள் இப்போ இந்த டையை வந்து நீங்கள் ஃபுல்லாக அப்ளை பண்ணிட்டு கூட அப்படியே ஒரு டூ ஹவர்ஸ் விட்டுட்டு அதுக்கப்புறமேட்டு மைல்டு ஷாம்பு போட்டு வாஷ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா இதை நீங்கள் தாராளமாக லைட்டாக ஆயில் அப்ளை பண்ணுற மாதிரி அப்ளை பண்ணிவிட்டு அப்படியே விட்டுருங்க. இதை வந்து தொடர்ந்து நீங்கள் தொடர்ந்து ஒரு வாரம் மட்டும் அப்ளை பண்ணாலே போதும், உங்கள் முடி எல்லாமே நல்லா கருகருன்னு மாறிடும். அதேமாதிரி உங்களுக்கு க்ரோ ஆகுது பார்த்தீங்களா, முடி வந்து வளருதுல, அந்த முடி கூட நல்லா கருகருன்னு வளர ஆரம்பிக்கும். நரைமுடிகள்ன்ற பிரச்சனையே வராது. இளநரைகள் உள்ளவங்க இதை ரெகுலராக ஃபாலோ பண்ணும்பொழுது உங்களுக்கு நரைமுடிகள் வரவும் வராது. வெள்ளை முடி வந்த முடி கூட உங்களுக்கு பிளாக்காக சேஞ்ச் ஆயிரும். அந்தளவுக்கு சூப்பராக ரிசல்ட் கொடுக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ஹேர் டை ஆயில் ரொம்ப ரொம்ப உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நரைமுடி உள்ளவங்களுக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அப்படி பிடிச்சிருந்தா நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு ஒரு லைக் ஒன்று போட்டுக்கோங்க. Thank you friends, see bye. Next வீடியோவில் பார்க்கலாம்.